I S R B expo forum இந்திய சிறு மற்றும் கிராமப்புற தொழில் முனைவோருக்கான வணிக மன்றம். சிறு தொழில் முயற்சிகளை ஊக்குவித்து எளியவர்களை வலிமையானவர்களாக்கும் மன்றம். தொழில் முனைவோரை ஒன்றிணைத்து நாட்டின் ஒற்றுமையை உயர்த்தி பிடிக்கும் புதிய தலைமுறை அறக்கட்டளையின் ஓர் அங்கம். I S R B expo மன்றம் தனது தன்னிகரற்ற பயிற்சி கருத்தரங்கங்கள் வாயிலாக பங்கேற்பாளர்களுக்கு தொழில் முனைவோராகும் எண்ணத்தை விதைக்கிறது. அவர்கள் தங்கள் தொழிலை தேர்ந்தெடுப்பதற்கு வழிகாட்டுகிறது. அத்தொழிலை முறையாக செய்ய வல்லுநர்களை கொண்டு பயிற்றுவிக்கிறது. தொழிலுக்கான அரசின் மானியங்கள் மற்றும் சலுகை கடன் திட்டங்கள் குறித்து கற்பிக்கிறது. அவற்றை பெற்றுத்தந்து தொழிலை தொடங்கவும் உதவுகிறது. தொழில் முனைவோரையும் வாடிக்கையாளரையும் இணைக்கும் சந்தை வாய்ப்புகளையும் உருவாக்கி தருகிறது. வெற்றிகரமான தொழில் முனைவோருக்கு ஏற்றுமதிக்கும் மன்றம் வழிகாட்டுகிறது. இதன் மூலம் நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கும் குறிப்பிடத்தக்க பங்காற்றுகிறது I S R B expo மன்றம். பெண்கள் முன்னேற்ற நோக்கில் மன்றத்தை நாடி வரும் பெண் தொழில் முனைவோருக்கு கூடுதல் பயிற்சிகள் வழங்கி அவர்களின் வெற்றியை உறுதி செய்து தருகிறது. I S R B expo மன்றம் நாடு தழுவிய நோக்கம் கொண்டது. இதன் தொடக்கமாக நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்காவது பெரிய மாநிலம் என்ற பெருமை கொண்ட தாய் தமிழகத்திலிருந்து பயிற்சி முகாம்களை தொடங்கி நடத்தி வருகிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், வேலூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, கோவை, நீலகிரி, திருச்சி, மதுரை, தேனி என பல்வேறு மாவட்டங்களில் மத்திய மாநில அரசு துறைகளின் ஒத்துழைப்போடும் சேவை மனங்கொண்ட தலைசிறந்த பயிற்சியாளர்களின் ஒத்துழைப்போடும் பயிற்சி முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலன் பெற்றுள்ளனர். பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன. I S R B expo மன்றத்தின் உதவியுடன் வெற்றிகரமாக தொழில் தொடங்கிய ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மன்றத்தின் நிரந்தர உறுப்பினர்களாக இணைந்திருக்கின்றனர். இவர்கள் மதிப்பு கூட்டப்பட்ட சிறுதானியங்கள் உள்ளிட்ட வேளாண் பொருட்களை தயாரித்தல், சுருள் பாசி வளர்த்தல், காளான் வளர்த்தல், பாக்குமட்டை தட்டுகள் தயாரித்தல், தோல் பொருட்கள் தயாரித்தல், பொம்மைகள் செய்தல், கூட்டாக தையல் தொழில் செய்தல், பின்னலாடைகள் தயாரித்தல், சூரிய ஆற்றல் பயன்பாட்டின் அடிப்படையிலான தொழில்களை செய்தல், கைபேசி பழுது பார்த்தல், சிற்றுண்டி உணவகங்கள் நடத்துதல், பொருட்களை ஏற்றுமதி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்குகின்றனர். இவர்கள் தங்கள் பொருட்களை கருத்தரங்குகளில் காட்சிப்படுத்த அரங்குகளும் அமைத்து தரப்படுகின்றன. இவர்களுக்காக ஆண்டுதோறும் உறுப்பினர் கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இக்கூட்டங்களில் வணிக வளர்ச்சி, புதிய தொழில்கள், புதிய சந்தைகள், புதிய பயிற்சி முறைகள் என தொழில்துறையில் நிகழும் மாற்றங்களை வல்லுநர்களை கொண்டு அறிய வைக்கிறது மன்றம். தங்கள் துறைகளில் வெற்றி கண்டு மன்றத்திற்கு பெருமை சேர்க்கும் இவர்கள் மேலும் பலருக்கு வழிகாட்டிகளாக திகழ்கின்றனர். கருத்தரங்கங்களில் ஊக்க உரைகள் ஆற்றுவது, நேர்முக பயிற்சி அளிப்பது என்று சேவைகளையும் ஆற்றுகின்றனர்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் அச்சாணியாகவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முப்பது விழுக்காட்டு பங்களிப்பை தருவதாகவும் திகழும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்களை, குறிப்பாக கிராமப்புற தொழில்களை வளர்த்தெடுப்பதில் ISRB expo மன்றம் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் மன்றத்தின் பயிற்சி கருத்தரங்குகள் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் நடத்தப்படுவதன் மூலம் உள்நாட்டு சந்தை வாய்ப்புகளும் விரிவடைகின்றன. இவ்வுறவின் மூலம் நாட்டின் ஒற்றுமையும் வலுப்படுகிறது. நீங்களும் தொழில் முனைவோராக சாதிக்க ISRB expo மன்றம் அன்புடன் அழைக்கிறது. தொடர்புக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை, இருபத்தி நான்கு ஜி என் செட்டி சாலை, தியாகராய நகர், சென்னை ஆறு லட்சத்து பதினேழு.